மே பத்து, குரோதி வருடம் சித்திரை இருபத்தி ஏழு, வெள்ளிக்கிழமை. வளர்பிறை துவிதியை திதி காலை ஆறு முப்பத்தி இரண்டு மணி வரை. அதன் பின் திருதியை திதி. ரோஹிணி நட்சத்திரம் மதியம் ஒன்று இரண்டு மணி வரை. அதன் பின் மிருகசீரிடம் நட்சத்திரம். மரண சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பத்தொன்று முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் நாளை அதிகாலை ஒன்று ஏழு மணி வரை துலாம். அதன் பின் விருச்சிகம். பொது அட்சய திருதியை. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்து மூன்று மணி. அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்து மூன்று மணி. சந்திர உதயம் காலை ஏழு நாற்பத்து மூன்று மணி. அஸ்தமனம் இரவு எட்டு ஐம்பது மணி. மேஷராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட்டு நன்மை அடையும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். நினைப்பது நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகி நன்மை அதிகரிக்கும். சங்கடம் விலகி சாதனை புரியும் நாள். உற்சாகமுடன் செயல்படுவீர்கள். போட்டியாளர் விலகும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்படுவீர்கள். முயற்சியில் முன்னேற்றம் அடைவீர்கள். திறமை வெளிப்படும் நாள். தடைகளை தாண்டி வெற்றி பெறும் நாள். தெய்வ வழிபாட்டில் மனம் செல்லும். எதிர்பார்த்த தகவல் வரும். சிந்தித்து செயல்பட்டு லாபம் காணும் நாள். சிரமம் குறையும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மிதுனராசி அன்பர்களே, செலவு வழியே நன்மையை காணும் நாள். பழைய பிரச்சனையை இன்று பேசி தீர்ப்பீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்பட்டாலும் செலவு கட்டுக்கடங்காமல் போகும். நெருக்கடிகளை சமாளித்து நினைத்ததை சாதிக்கும் நாள். வாகனத்தை மாற்றும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். கடகராசி அன்பர்களே, குலதெய்வ அருளால் நினைத்தது நிறைவேறும். எதிர்பாராத வரவால் பொருளாதார நிலை உயரும். நீடித்த ஒரு பிரச்சனை முடிவிற்கு வரும். வழக்கமான செயல் லாபமாகும். யோசித்து செயல்பட வேண்டிய நாள். உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த வரவு வரும். சிம்மராசி அன்பர்களே, நீண்ட முயற்சிக்கு பின் உங்கள் செயல் வெற்றியாகும். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். பழைய பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். முயற்சி ஒன்றில் லாபம் காண்பீர்கள். கடந்த கால அனுபவங்களை கொண்டு செயலில் லாபம் காண்பீர்கள். பொருளாதார நிலை உயரும் நாள். கன்னிராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தினர் எதிர்பார்ப்பு நிறைவேறும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் எதிர்பாராத தடை தோன்றும். சாதகமான நாள். பணவரவில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உங்களுக்கு இருந்த பிரச்சனை விலகும்.
துளாராசி அன்பர்களே, நேற்று வரை இருந்த சங்கடம் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். செயல்களில் குழப்பம் ஏற்படும். வரவு செலவில் விழிப்புணர்வு அவசியம். நிதானமாக செயல்பட்டு நன்மை அடையும் நாள். வழக்கமான பணியில் இன்று எச்சரிக்கை அவசியம். விருச்சிக ராசி அன்பர்களே, வருமானத்தினால் வளம் காணும் நாள். நட்பு வட்டத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு விலகும். நெருக்கடிகளை சந்தித்து நன்மை அடையும் நாள். வாழ்க்கை துணையின் ஆதரவால் விருப்பம் நிறைவேறும். செயலில் வேகம் இருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். நினைத்ததை சாதிக்கும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, உடல்நிலையில் சிறு பாதிப்பு வரும். உங்கள் நிலை அறிந்து நண்பர்கள் உதவி செய்வார். பூர்வீக சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை செல்வாக்கால் சரி செய்வீர்கள். உங்கள் எண்ணம் நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். வருவாய் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும். உறவினர் உதவியால் தடைபட்ட செயல்களை செய்து முடிப்பீர்கள். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை கண்டறிவீர்கள். விருந்தினர் வருகை மகிழ்ச்சியை உண்டாக்கும். கும்பராசி அன்பர்களே, உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். பயணத்தால் லாபம் உண்டாகும். செயல்களில் கவனம் அவசியம். விழிப்புடன் செயல்படுவீர்கள். உங்கள் வேலை முடிவது தாமதமாகும். உடலில் இனம் புரியாத சங்கடம் தோன்றும். வருவாயிலிருந்த நெருக்கடி விலகும். வாழ்க்கை துணையின் ஆலோசனையால் முயற்சி பலிக்கும். மீனராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்படுவீர்கள். முயற்சி நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். மனதில் இனம் புரியாத சங்கடம் தோன்றும். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு தோன்றும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். உங்கள் திறமை வெளிப்படும் நாள். செல்வாக்கு அதிகரிக்கும்.